ஹாய் எல்லாரும் வணக்கம். எனக்கு பாவக்காய்னா சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அது கசக்கும் அப்படின்ற ஒரே காரணம் தான். ஆனால் சின்ன வயசில் நான் பாவக்காய் பழுத்ததை வந்து உள்ளே இருக்க அந்த விதை அதெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி அந்த கசப்பு அவ்வளோவா தெரியாமல் நம்மளே சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல வந்து நம்ம தண்ணியில், உப்பு தண்ணியில் பாவக்காய் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பாவக்காய் போட்டு நம்ம அப்படியே வந்து அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வதக்க போகிறோம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம். வதக்கின உடனே நம்ம இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஸோ அப்படி இல்லைன்னா வெறும் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
ஏற்கனவே வதங்கி போட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும்பா, சும்மா கொஞ்சமாக.
ஸோ எங்கள் அத்தை சொன்னதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. ஸோ நம்ம வந்து மிளகாய்த்தூள் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி தண்ணி வந்து இதில் ஊற்ற போகிறோம். புளி தண்ணியில் தான் நம்ம இந்த பாவக்காவே வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ காய் வேகிற அளவுக்கு தேவையான புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நம்ம வந்து அது வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். காய் நல்லா வெந்துட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டணும். ஸோ சுண்டதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டு இறக்க போகிறோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும்னா நீங்கள் தாராளமாக ஸ்வீட் சேர்த்துக்கலாம். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்வீட் சேர்த்து அது சும்மா ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்மளோட பாவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரஸ்ட் மீ, சீரியஸாக இப்போ நானே வந்து பாவக்காய் சாப்பிட்றேன். பாவக்கானே தெரிச்சு ஓடிடுவேன். பட் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பாவக்காய் வந்து ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.